12:42 கர்த்தருடைய பணிவிடைக்கு தகுதியான ஆள் யார் என்றால் உண்மையும் விவேகம் உள்ளவன் தான் தகுதியானவன் என்று சொல்லப்படுகிறது. ஏதேனிலே உண்மையற்ற ஊழியம் தொடங்கியே விட்டது. அது என்னவென்றால், தேவன் லூசிபர் என்ற சாத்தானை தேவன் தான் தம்முடைய ஊழியத்துக்கு படைத்தார். அவன் ஆரம்பித்ததுதான் உண்மையற்ற ஊழியம். தேவனுடைய ஊழியம் அப்படிப்பட்டது அல்ல. அவர் யோவான் 4:24 உண்மையாக தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ரோமர் 12:1 தன்னுடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் சாத்தானுடைய ஊழியமோ உண்மையற்ற ஊழியமாக காணப்படுகிறது. இன்று சபையிலே கொள்ளை கொள்ளையாக பணம் சம்பாத்தியம் பண்ணுகிறார்கள். இது எல்லாமே லூசிபரின் ஆவியின்படி அவர்கள் செயல்படுகிறார்கள். தேவனுடைய சித்தம் அப்படி அல்ல. இவர்கள் லூசிபர் பங்கடைகிற இடத்திலே இவர்களும் பங்கடைவார்கள். ஆமேன், அல்லேலூயா.